ஆனால் எடப்பாடி எம்பி எலெக்ஷனை பற்றி கவலைப்படல. அது ஏதோ போயிட்டு போகுது. நமக்கு நம்ம என்ன போய் நம்ம போனாலும் தமிழ்நாட்டுக்கு எதிராக தீங்கு தான் செய்ய போகிறோம், அதை செய்யாமல் இருந்துருவோமே. இவங்க அனுப்பி எவன் ஏதாவது ஒரு பில்லை கையெழுத்து போடுறதுக்கு எம்பியே வேணான்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இல்லை தேமுதிக பொறுத்தளவுக்கு என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க அக்காவுக்கும் தம்பிக்கும் ரெண்டு மேலவை கொடுத்துருங்க, வேறு எதுவுமே வேண்டான்றாங்க. ஏன்னா அப்போ எடப்பாடி என்ன சொல்றாரு, உங்களுக்கு பத்து சீட்டு தரேன். ஐயோ வேண்டான்ற, பத்து சீட்டு யாருங்க நிற்கிறது, நீங்கள் பாட்டுக்கு அஞ்சு சீட்டு தரேன்னொடனே பயந்து தானே பிஜேபி போனாங்க. எனக்கு சீட்டே வேணாம், அஞ்சு சீட்டு தரேன்னு மிரட்டுறாங்க நீ. அதே மாதிரி தேமுதிகவும் அஞ்சு சீட்டு தரேன்னு ரொம்ப மிரட்டினார்னு வைங்க எடப்பாடி, டப்புன்னு பிஜேபி போய் எனக்கு ரெண்டு சீட்டு கொடுங்க, நாங்கள் வந்து வந்துடுறேன் அப்படின்னு மாதிரி போயிடுவாங்க.
அவரு சொல்றாரு ஓபிஎஸ் நான் பாஜக ஆதரிக்கிறேன்னு, அண்ணாமலை அது ஒரு சொந்த கருத்துங்கிறாரு.
அதுதான் ஆதரிக்கிறதே சொந்த கருத்துன்னுவாங்க. பிஜேபின்னா ஆதரிக்கிறதே சொந்த கருத்துன்றாங்க. சீட்டு கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. அந்த கூட்டணி அப்படி அஞ்சு சீட்டு எடுத்துக்கங்கன்னா வாங்க மாட்டாங்க, வேணான்னு வாங்க. பிஜேபியில் ஆதரவு அளிக்கிறனால சொந்த கருத்துன்றாங்க. இதுதான் பாஜக.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், இதில் எடப்பாடி இதை எப்படி பார்ப்பார்?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா கடைசியில் அந்த பக்கம் போய் தான் சேலத்தில் தான் திமுக இளைஞரணி மாநாடும் போட்டாங்க. இவங்களும் போய் கொங்கு மண்டலத்தில் மாநாடு போட்டால் எடப்பாடி என்ன நினைப்பாரு?
எடப்பாடி வந்து மதுரை திருச்சிக்கு ஜம்ப் அடிச்சிட்டார்ல. திருச்சிக்கு ஜம்ப் அடிக்கும்போது அந்த இடத்த இவங்க பிடிச்சிட்டாங்க. அவர் ஒழுங்காக மாநாட்டை சேலத்தில் போட்டிருக்கணும், இல்லை ஈரோட்டில், இல்லை கரூரில் ஏதாவது மாநாடு போட்டிருந்தா போட்டிருந்தாரு.
இல்லை, மதுரைக்கு போட்டிருந்தாரு. மதுரையில் இந்த சாமியார் வச்சு பட்டம் பட்டம் இல்லை, இந்த கூட்டம் எஸ்டிபி மாநாடு கூட மதுரைக்கு போட்டது, மதுரைக்கு போனது.
மதுரையில் போட்டு சாமியாரை வச்சு திருச்சி இல்லையா, திருச்சி இல்லை எஸ்டிபிஐ மாநாடு வேறு வந்தது. அந்த பட்டம் கொடுத்தது.
அந்த புலிசாதம் வீணா போனது தானே சொல்றீங்க?
ஆமாம் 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 இது பண்ணது இப்போ மதுரை தானா?
சாமியாரை கூப்பிட்டு ஆதீனம்னு அது மதுரை தான்.
அந்த மாநாட்டில் தான், அதில் தானே ப ஆ மதுரை அவுட்ரு.
Madurai outer
அதான் நான் திருச்சி ரோடுன்றதுனால திருச்சின்னுட்டேன்.
outer Madurai outer Madurai Trichy road.
அந்த சாமியாரை கூப்பிட்டு அவர் இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரவே இல்லை. ஏன்னா புரட்சி தமிழர்னு ஒரு பட்டத்தை கொடுத்துட்டு அவர் இந்த வாயை கருக்கிடணும் அப்படின்னு நினச்சிக்காரு. அவர் வாயை அவர் எப்படி கறக்க முடியுன்றதுனால வெளியே வர்றது இல்லையா, அந்த சாமியார் வர்றதில்லை. அதோட இந்த பக்கம் எடப்பாடி இந்த பக்கம் போனோடனே அங்கே பிடிச்சிட்டாப்புல கப்புன்னு. அங்கே உள்ள கொங்கு பெல்ட்டில் இருக்கிறவங்களாம் காசை கொடுத்து ஒரு பழக்கம் தானே, சரி ரெகுலராக நான் கூப்பிட்றேன், எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு கூப்பிடணும், அதுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருவோம் அப்படிங்கும்போது தொடர்ந்து வேலை வருதுன்னும் போது பாஜகவுக்கு சார்பாக போயிடுவாங்க ஏடிஎம்கேக்காரங்களாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு டேஞ்சரான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடி எம்பி எலெக்ஷனை பற்றி கவலைப்படல. அது ஏதோ போயிட்டு போகுது. நமக்கு நம்ம என்ன போய் நம்ம போனாலும் தமிழ்நாட்டுக்கு எதிராக தீங்கு தான் செய்ய போகிறோம், அது செய்யாமல் இருந்துருவோமே. இவங்க அனுப்பி எவன் ஏதாவது ஒரு பில்லை கையெழுத்து போடுறதுக்கு எம்பியே வேணான்ற முடிவுக்கு வந்துட்டாப்புல. டிஎம்கே எம்பி பார்த்துக்கிட்டோம், நம்ம அடுத்து எலெக்ஷன் வரும்போது நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இப்போ எடப்பாடி இனிமேல் பாஜகவோட, ஏன்னா நீங்கள் மோடி வரும்போது வரலன்னா அது கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் கிட்ட சேர்க்க மாட்டாங்க.
இல்லை மோடி வரும்போது வரலன்னு இல்லை, அவர் தான் அறிவிச்சிட்டாரே இந்த எம்பி எலெக்ஷன் வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு. அது எம்பி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தானே போவார். இடியை வச்சு விரட்டி பிடிப்பாங்க, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் அது.
தேமுதிக பாஜக எல்லாம் மதிக்காதது அப்படிங்கிறது இன்னும் அவங்க என்ன முடிவு எடுக்கலை அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை, தேமுதிக பொறுத்தளவுக்கு என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க அக்காவுக்கும் தம்பிக்கும் ரெண்டு மேலவை கொடுத்துருங்க, வேறு எதுவுமே வேண்டான்றாங்க. ஏன்னா அப்போ எடப்பாடி என்ன சொல்றாரு, உங்களுக்கு பத்து சீட்டு தரேன். ஐயோ வேண்டான்ற, பத்து சீட்டு யாருங்க நிற்கிறது இந்த ஏரியா?
நீங்க தானே கேட்டீங்க பத்து பிளஸ் ஒன்று,
ம் அது அப்போ பதினாலு பர்சன்ட் நின்னோம், எங்களுக்கு பத்து பர்சன்ட் வாக்கு இருக்குது, ஆனால் ஒரு சீட்டு கொடுங்க போதுன்றாங்க. ஆனால் மேலவை கொடுங்கன்ற, ஏன்னா அது ஷூராக ஜெயிச்சிடலாம், எம்பி ஆயிடலாம். இவங்க சொல்கிறா அதெல்லாம் கொடுங்க, நான் பத்து சீட்டு வேணால் வாங்கிக்கோங்க, எங்கே வேணாலும் போட்டு நிறுத்துங்க, நீங்கள் எடுத்தது போக எங்களுக்கு கொடுங்க, நாங்களாக கொடுக்கல, நீங்களே எடுத்துக்கங்க அப்படின்றேன். இல்லை இல்லை பத்து சீட்லாம் வேண்டாம். கடைசியில் நாலு சீட்டில் வந்து நிற்கிறேன், நாலு வேணால் கொடுங்கன்றேன். ஆனால் ஒரு எம் ஒரு எம்பி வேணுன்றாங்க வேணுன்றாங்க.
நாலுல ஒரு ராஜ்யசபாவாச்சும் கொடுத்துருக்காங்க. அவர் நாலு
அப்போ கட்சியிலையும் சொல்லியிருக்காங்க, இல்லை நீங்கள் சொல்லுங்கள், நாலில் டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க, நீங்கள் டெபாசிட் வாங்காதனால உங்களுக்கு இது தரமாட்டேன்னு எலெக்ஷனுக்கு அப்புறம் சொல்லி துரத்தி விட்டுடலாம், அதோட கட்சியை அழிச்சிடலான்னு சொல்லி வச்சுருக்காங்க போல பிளான். நாலு சீட்டுக்கு ஓகேன்னு இருக்கு அந்த அம்மா.
ஏன்னா எடப்பாடி
தம்பியை இறக்கி விட்டுறது ஒரு சீட்டில் இறங்கி, ஏற்கனவே தம்பி போய் நின்று ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கினாப்புல, தம்பி சும்மா இருக்கான்ற இறக்கி விடுவாங்க. மீதி மூணு இடத்துல கூடயே ரொம்ப விசுவாசிகள் இருக்காங்க. அந்த விசுவாசிகள் மூணு பேர் இப்போ ஒரு ஐம்பது லட்ச ரூபா வீட்டை விற்று செலவு பண்ணி செலவு பண்ணிட்டு அதோட தெருவில் துரத்தி விட்டுருவாங்க. தேமுதிக முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஏன்னா இப்போ எடப்பாடி சூடு கண்டுட்டாரு. அவங்க அதிமுக எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு வாசனை அனுப்பி வாசனை அங்கே போயிட்டாப்புல போயிட்டு பொருளாதார வளர்ச்சி அண்ணாமலை தான் அடுத்த எழுச்சி நாயகன்கிற ரேஞ்சுக்கு பேசுனா அப்புறம்
ஆமாம், இப்போ அங்கே போய் சொல்லிப்பாச்சி, உங்களை நம்பி தான் வந்திருக்கேன், இந்த மூணு வருஷத்தில் திருப்பி ஏடிஎம்கேல தரமாட்டாங்க, மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் எதையோ ஒன்று பார்த்து எதாவது பண்ணிடுவீங்கல்ல, என்னைய தெருவில் விட்டுற மாட்டீங்களான்னு சொல்லிப்பாப்புல. இல்லை அதெல்லாம் அவருங்க பார்த்துக்கலாம், மூப்பனார் பையன் நீங்கள், உங்களுக்கு ஒரு இடம் கொடுக்காம போயிடுவோம். ஜியை நம்புனீங்கன்னா உங்களை
இல்லை ஜிக்கு மூப்பனார்லாம் தெரியுமா?
ஜிக்கு தெரியும், பழைய ஆள் தானே அவர். மூப்பனார் சாகிறதுக்கு முன்னாடி அவர் அரசியல் சின்ன வயசுலேருந்தே இருக்கார்ல, அதனால் அந்த சொல்லியிருப்பாங்க மூப்பனார் தான் பையன் பையன் சொல்லி. ஒரு இன்னும் மூணு வருஷம் இருக்குல்லங்க, எம்பியாக இருக்கலாம். மூணு வருஷம் கழிச்சு இந்த உலகத்தில் என்ன நடக்குமோ தெரியாது. அடுத்து ஜி தான் ஜெயிப்பாருன்ற மாதிரி இருக்கும்போது எதுக்கு ஏடிஎம்கேவோட டையை போட்டு வாழ்க்கையை நாசப்படுத்துருக்கா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பா அப்படின்னா, அவங்களோட டையை போட்டோம்னா நம்மளுக்கு ரைடு ஈடு அந்த பழைய பிரச்சனைகள் எதுவும் போ போக்குவரத்து ஏதாவது கேட்டு இது பண்ண மாட்டாங்க, தர மாட்டாங்க, அதெல்லாம் தர மாட்டாங்க.
மறுபடியும் கப்பல் போக்குவரத்து.
எம்பி தர்றதே பெருசு, தரேன்னு இருப்பாங்க. இந்த கப்பல் அப்படின்னு என்ன வாசன் அப்படின்னு. இல்லை இல்லை நான் இருந்தேன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு. சரி பார்த்துங்க, எம்பியாகவே இருந்துட்டு அப்படி போனேன்னு இருப்பாங்க. அந்த வகையில் இப்போ ஒரு ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் வந்து இவர் கட்சிக்காரனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பொதுமக்களுக்கு நம்ம கட்சி ஆயிரம் கட்சி கொடியை கொடுத்து காசை மோ ஓட்டை வாங்கி சொல்லியிருப்பாங்க அண்ணாமலைகிட்ட. அவர் மாவட்ட செயலாளர் கூட்டு சொல்லிப்பார், நீ அண்ணாமலையை போய் பார்த்துட்டு வேற ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் போய் பார்த்தோன்னா எவ்வளோ பேர் கூ கூட்டு வர போய், நாங்கள் கூட்டு வரல ஜி, நீங்கள் கூட்டு வரதில்ல ஆயிரம் கொடியை நாங்கள் கொடுத்துறோம், அதுக்குள்ள காசு மட்டும் என்ன கொடுத்துருங்கன்னு சரின்னு வாங்கிட்டு வந்து ஆயிரம் கொடி தமாக கொடி.
சரத்குமார் கொதிச்சு கொந்தளிச்சு போயிருக்காரு. ஏன் எப்ப பாரு யார் கூட கூட்டணி கூட்டணிங்கிறீங்க, தனியா நாங்க நிக்க மாட்டோமா? அப்படி நாங்க நின்று ஜெய்
அப்பயே த அப்பயே இந்த பேட்டி கொடுக்கும்போது தனியாக தான் நின்றுருப்பார், அவர் கூட யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. இல்லை அவர் பாவங்க, இப்போ அவருடைய ஆசை கனவு எல்லாமே நிராசை ஆயிடுச்சு.
அவர் சட்டமன்றம் வரைக்கும் போயிட்டாரு, பார்லிமெண்ட்டுக்கு போனோம் அங்கேயும் போயிட்டாருங்களா?
பார்லிமெண்ட்டுக்கு போனார்ல, எம்பியாக இருந்தார்ல, எம்பியாக கொஞ்ச நாள் இருந்தார்.
ஓகே.
ஆனால் அதுக்கப்புறம் திருப்பி அந்த பக்கமே போக முடியல. அந்த மாதிரியான ஒரு நிலை இருக்குது. அவர் நாற்பது சீட்டு ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவார். நாற்பது தொகுதியில் நிற்கணுன்றது கூட அவர் ஆசையாக இருக்குது. ஆனால் காசு இருக்காது.
ஆளு
டீ டீசலை போட்டு நாற்பது தொகுதிக்கு ஒரு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாருனாலே அவர் சொத்து காலியாக போயிடும்.
ஆளு நாற்பது தொகுதி கேண்டிடேட்டு
ஆள் வேறு இல்லை, ஆள் ஏதாவது இருப்பாங்க.
இல்லை. கடந்த முறை டிடிவி கூட நினைக்கிறேன் வாங்கின சீட்டை போய் எக்ஸ் நிறைய கொடுத்துருக்கேன்னு திரும்ப கொடுத்துருந்தாங்க.
ஆமாம், ஜி கே வாசன் அப்படி தானே பயந்து போய் ஓடுனது. இவங்க பாட்டுக்கு அஞ்சு சீட்டு தரேன்னொடனே பயந்து தானே பிஜேபி போனோம். எனக்கு சீட்டே வேணாம், அஞ்சு சீட்டு தரேன்னு மிரட்டுறாங்க என்னைய அப்படின்ட்டு தான் போகிறது. அதே மாதிரி தேமுதிகவும் அஞ்சு சீட்டு தரேன்னு ரொம்ப மிரட்டினார்னு வைங்க எடப்பாடி, டப்புன்னு பிஜேபி போய் எனக்கு ரெண்டு சீட்டு கொடுங்க நாங்கள் வந்து வந்துடுறேன் அப்படின்னு மாதிரி போயிடுவாங்க.
பாஜக மற்றவங்கெல்லாம் ஒரு ஒரு சீட்டில் நிற்கிறவங்களையே தேடி தேடி பிடிச்சி கூப்பிடுது. ஆனால் டிடிவி ஓபிஎஸ்ஸை ஒரு ஆப்ஷனுக்குள்ளே கேட்டால் அவங்க அவருங்க சொல்கிறாரு ஓபிஎஸ் நான் பாஜக ஆதரிக்கிறேன்னு, அண்ணாமலை அது ஒரு சொந்த கருத்துங்கிறாரு.
அதுதான் ஆதரிக்கிறதே சொந்த கருத்துன்னுவாங்க. பிஜேபின்னா ஆதரிக்கிறதே சொந்த கருத்துன்னுவாங்க. சீட்டு கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. அந்த கூட்டணி அப்படி அஞ்சு சீட்டு எடுத்துக்கங்கன்னா வாங்க மாட்டாங்க, வேணான்னு வாங்க. பிஜேபியில் ஆதரவு அளிக்கிறனால சொந்த கருத்துன்றாங்க. இதுதான் பாஜக. பாஜக அண்ணாமலை ஓபிஎஸ்லாம் அந்த மாதிரியான ஒரு கூட்டணியில் உள்ள ஒரு மாபெரும் தலைவர்கள். கூட அஞ்சு கட்டி கூட்டணி இருக்குது. நம்ம இவர் சொன்ன மாதிரி, யார் ஜோசியர் பதார்த்த ஜோதிடர் சொன்ன மாதிரி அந்த மாதிரி பெருந்தலைவர்கள்லாம் இருக்காங்க.
பதார்த்தம்.
என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் எலெக்ஷன்.
இப்போ எடப்பாடி தலைமையில் கூட்டணி அமையிறது அப்படிங்கிறது எஸ்டிபி நின்னாங்க, வேற ஏதோ இன்னொரு முஸ்லீம் கட்சி போய் ஆதரிச்சிருக்கு, கிருஷ்ணசாமி போவாருங்கிற மாதிரி இருக்கு. பாமக எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறாங்க? ஏன்னா அவங்க
இல்லை, பாமக பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு வந்து பத்தா குறைக்கு ஆள் வேணுங்க. யாராவது ஒருத்தர் இருந்தால் கூட ஒரு ரெண்டு சீட்டு ஜெயிச்சிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் ஓட்டு போடுற மாதிரி ஐம்பதாயிரம் ஓட்டு குறையும், ஒரு லட்சம் ஓட்டு குறையும். அதுக்கு ஏதாவது ஒரு கட்சியோட டையை போட்டால் ஒரு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ஜெயிச்சிடுவாங்க. எம்பியில் எம்எல்ஏக்கு ஒரு பதினாலு பதினெட்டு இடத்துல கூட்டணி போட்டால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் அவர்களுடைய மொத்த லிமிட்டே, அவ்வளோதான். ஊர்க்குருவி பறந்தாகாதுன்ற மாதிரி அந்த போஸ்ட்டு கம்பு வரைக்கும் பறக்கும், அதோட சொத்துன்னு விழுந்துடும், அவ்வளோதான் அந்த குருவி. அதுக்கு வந்து அந்த ரேஞ்சுக்கு பறக்கிற அளவுக்கு ஏதாவது இறை போட்டிங்கன்னா இறங்கி சாப்பிடும். நீங்கள் பாட்டுக்கு அதுக்கு மேலே விட்டிங்கனாலும் குருவி காலி, கீழே விட்டாலும் ஏதாவது ஆட்டோவில் அடிபட்டு செத்து போயிடும். அதோட ரேஞ்சு வந்து இந்த இது வரைக்கும் தான், தென்னை மரம் உயரத்துக்கு தான், மாமரம் உயரத்துக்கு தான் அது.
ஏன்னா அவங்க பாரத ரத்னாலாம் பேக்கேஜில் வைக்கும்போது தான்
அவங்களுக்கு பகீர்ன்ட்டு இருந்திருக்கும். ஏன்னா எவனுமே இந்த மாதிரி பீகாரில் இப்படி வைக்கல, கொலவெறி பிடிச்ச இதில் உத்தரப்பிரதேசில் வைக்கலை, இவங்க கூட வந்து மணிப்பூரில் கூட கலவரத்தை நிறுத்துன்னு தான் சொல்கிறாங்களே தவிர இந்த மாதிரி அவார்டெல்லாம் கேட்கல. இவர் நீங்கள் என்னடான்னா ராம்தாஸுக்கு அவார்டு கேட்குறாங்க அப்படின்னோடனே அது இது பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. சரி, நாங்களாக பார்த்து தர்றோம், ஏதாவது பத்ம பத்மஸ்ரீ வேணால் தரேன்ருப்பாங்க. அது கமலஹாசனே வச்சுருக்காரு, எனக்கு சாதாரண ஆளுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க, எங்கள் தலைவர் மா மாபெரும் தலைவர் இவர் அப்படின்னா சரி பார்க்கலான்ட்டுருப்பாங்க. இப்போதைக்கு உறுதி கொடுக்க முடியாது, வேறு ஏதாவது தரோம்.
ஏன்னா கமலஹாசன் ரெண்டு சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு, அதனால தான் இழுபறிங்கிறாங்க. அவரு எப்படி அவரு ரெண்டு வாங்கி ரெண்டு போட்டு
இல்லை ரெண்டெல்லாம் கேட்க மாட்டார், கே சும்மா கேட்பார். நான் கேட்குற மாதிரி கேட்குறேன், நீங்கள் இழுபறின்னு. ஏன்னா கூட இருக்க ரெண்டு பேரும் ஓடி போயிடுவாங்க. இப்போ இவர் மட்டும் நிற்கிறதுக்கு நம்ம எதுக்கு கட்சியில் நிற்கணும்? கோவை சரளா எதுக்கு இருக்கணும்? இல்லை ஸ்ரீபிரியா எதுக்கு இருக்கணும் கட்சியில்? போய் ஆஃபீஸில் வெட்டியாக உட்காந்துருக்குதுக்கா?
இல்லை ஸ்ரீபிரியெல்லாம் இன்னும் இருக்காங்களா? வந்து
இருக்க இருக்க இல்லை, ஆஃபீஸ்க்கு மட்டும் வருவாப்புல, பப்ளிக்கில் வர மாட்டாங்க கோவை சரளாலாம். அவங்க ஆஃபீஸில் வந்து அவங்க வந்து ஆராய்ச்சி குழு, அரசியலை வந்து பிரித்து மேய்ஞ்சு எப்படி ஜெயிக்கணும்னு அதனால ஒரு அது அறிவுஜீவி குழு, அவங்க வெளியே வர மாட்டாங்க. ஆனால் அவங்க பார்த்துருப்பாங்களே, சரி நமக்காக தலைவர் போராடுறாரு, ரெண்டு சீட்டு வாங்கி எப்படியாவது நிறுத்துவார், ஒன்று நமக்கு தருவார்ல சரளாக்கா கொடுப்பாரு அப்படின்னு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி நினச்சிக்குவாங்க. இந்த சரளா நினைக்கும் ஒன்றும் சரி நம்ம கொடுக்கலன்னாலும் ஸ்ரீபிரியா கொடுத்தா கூட ஓகே அப்படின்னு நினச்சிக்குவோம், எப்போ கொடுப்பாங்க இப்படின்னு நினைக்க விட்டோம்னா ரெண்டு சீட்டு கேட்குறாருன்னா தானே இவங்களுக்கு அந்த நம்பிக்கை வரும்.
அடுத்த எலெக்ஷன் நம்ம எம்எல்ஏல கூட பார்த்துக்கலாம்.
ஒரு சீட்டு அப்படின்னா ரெண்டு பேரும் உட்காந்து தனியாக பேசிக்குவாங்க ஸ்ரீபிரியாவும் கோவை போங்கக்கா நீங்கள் டெய்லி ஆஃபீஸ்க்கு வந்து நமக்கு என்னக்கா இருக்குது, அவர் சீட்டு வாங்கிட்டு போயிடுவார் நிற்பார், இவருக்கு உட்காந்து நம்ம எழுதி கொடுத்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கணுமா? இல்லைக்கா எம்பி எலெக்ஷனோட நான்லாம் போயிடுவேன்க்கா, கோயம்புத்தூரில் செட்டில் ஆகலான் இருக்கேன்னு. இது சொல்ல ஸ்ரீபிரியா இல்லைக்கா நான் டெய்லி வண்டியை போட்டு இங்கே வந்து என்னக்கா பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்காக தான் இப்படி இருந்தேன்னா ரெண்டு பேரும் இப்படி பேசிக்குவாங்க. நமக்காகவும் தலைவர் போராடுறாருக்கா, நமக்கு சீட்டு வாங்கணுன்றக்காக அன்றைக்கே சொன்னார், ரெண்டு சீட்டு நான் ஒன்று நிற்கிறேன், உங்கள் ரெண்டு பேருக்கு யாருக்கா ஒன்றுன்றதுனால தான் ஏமாற்றி வச்சுருக்காங்க உள்ள. ஆனால் தொண்டை அன்னைக்கும் தொண்டன் தான், தொண்டனுக்கு ஒரு மண்ணாங்கடி ஊறுகாய் கூட நக்கறது கொடுக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? காலங்காலமாக கமலர் ரசித்த தொண்டர்கள் முப்பது நாற்பது வருஷம் ஒருத்தனுக்கு சீட்டு தர மாட்டாங்க. எவனோ புதுசாக உள்ளே வருவான், சீட்டை வாங்குவான், தோத்தோடனே அப்படியே வெளியில் போயிடுவாங்க. தொண்டர்கள் நின்று காயமேன்னு கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் அவரோட நிலை.
ஒரே நிறைய கேள்வி சார். பிரகலாத் ஜோஷி அவர்கள் பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கர்நாடகாவில் பைட்டு கொடுத்துருக்கிறாரு. நிர்மலா சீதாராமனும் அதே போல் ஜெய்சங்கரும் போட்டியிடுவாங்க கட்டாயம், தொகுதி இன்னும் முடிவு பண்ணலை, போட்டியிட சொல்லி மேலிடத்துல சொல்லிட்டாங்க அப்படின்னு போட்டு விட்டு போயிருக்கிறாரு. நிர்மலா வந்தால் இங்கே வர வாய்ப்பு இருக்கா, இல்லை கர்நாடகாவில் போய் எப்படி போயிடும்?
நிச்சயமாக நிர்மலாவோ ஜெய்சங்கரோ போட்டி போடவே மாட்டாங்க. பிரகலாத் ஜோஷி என்ன சொல்கிறது, நான் இப்போ சொல்கிறேன், ஏன்னா இந்த சோறில் போடான்ற மாதிரி.
இல்லை ஜோசியக்காரர் என்ன சொல்றது?
ஆமாம், அதாவது அப்படிலாம் இப்போ நிற்கிற அளவுக்கு ஜெய்சங்கர்லாம் கொண்டாந்து தெருவில் விட்டுற மாட்டாங்க. ஏன்னா ஜெய்சங்கர் இல்லைன்னா ஜிஏ இல்லை, ஜிஏ காலி, ஜெய்சங்கர் விஸ்வகுரு இமேஜை காலி பண்ணி விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னா ஜெய்சங்கர்லாம் அந்த விளையாட்டுகளை இழுக்க மாட்டாங்க. நிர்மலா சீதாராமனே தப்பி ஓடி தலைமறைவுன்ற மாதிரி அந்த எம்பியை வச்சே நான் வாழ்ந்துக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்கேன். நான் தமிழ்நாட்டில் போய் அஞ்சு வருஷம் வரைக்கும் நான் அப்படியே வாழ்ந்துக்கிறேன், வேணாஞ்சி எதுக்கு ஒரு சீட்டை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி யாரையாவது ஒருத்தரை நிற்க வச்சு போனாங்க.
ஏன்னா இன்னும் அஞ்சரை வருஷம் இருக்கு.
அவங்க நிற்க மாட்டாங்க. பிரகலாத் ஜோஷி ஏதாவது அந்த இதுக்கு உளறி விட்டு போயிருப்பாப்புல, அதை வந்து கணக்கில் எடுக்க முடியாது.
இப்போ ஜி வராரு, அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தலைவர்கள் யாராச்சும் ஏற்றுவாங்க கூட்டணிக்கு அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு முடிவாகி இருக்கு.
இருக்கா தேவநாதன் யாதவ் இருக்கார்ல, அவர் இருக்கார், ஜான் பாண்டியன் இருக்கார், இவர் ஜி கே வாசன் வேற இருக்கார்.
இப்போ ஜி கே வாசன் சேர்ந்துருக்காப்புல.
ஜி கே வாசன் ஏன் அங்கே போயிருக்கார் தெரியுமா உங்களுக்கு?
ஏடிஎம்கே திடீர்னு கூப்பிட்டு அஞ்சு சீட்டும் ஒரு ம மேலவை சீட்டும் தரேன்ட்டாங்களாம். அண்ணா வேணாண்ணே வேணாம், என்னண்ணே சொல்கிறீங்க அப்படின்னா பதறி போயிருக்காரு. இல்லைங்க அஞ்சு சீட்டு உங்களுக்கு ஒதுக்குறோம் நீங்கள். ஏன்னா எடப்பாடி என்னென்னா அவன் வேணா கழிச்சு கட்டி இவருக்கு அஞ்சு, இது இப்போ தேமுதிகவுக்கு பத்து இப்படின்னு கொடுத்து விட்டோன்னா நாளைக்கு தோத்தா இவர்கள் கொடுத்ததுனால தான் தோத்துச்சு, அதிமுக நின்னா ஜெயிச்சிருக்குன்னு சொல்லணும்ல. இப்போ நின்னா நாற்பது சீட்டு போயிருன்றது தெரியும். ஜி கே வாசனுக்கு போய் வந்து அஞ்சு சீட்டு கொடுத்துருக்காங்க. அவர் பதறி அடிச்சு இல்லை வேண்டாம் முதல்ல எட்டு சீட்டுன்ற. அண்ணன் என்ன சொல்கிறீங்க, எம்எல்ஏ எம்பி சீட்டு எட்டு சீட்டுக்கு நீங்கள் வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுங்க அப்படின்னா, ஐயோ வேண்டாங்க அப்படின்ட்டுருக்காப்புல. வேண்டாங்க எனக்கு சீட்டே வேண்டாங்க, நான் ஏற்கனவே எம்பியாக இருக்கேன், இன்னும் மூணு ரெண்டு மூணு வருஷம் இருக்குது, அது முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு கொடுத்தா போதும், இப்போ சீட்டே வேணான்ட்டுருக்காப்புல. இல்லை நீங்கள் அஞ்சு சீட்னாலும் வச்சுக்கணும், அஞ்சு சீட்டுனாலும் உங்கள் கட்சி நிற்கணுன்னொன்னே இது நமக்கு கம்பெனி தாங்காதுன்னு விலகி நேராக போய் பிஜேபி சேர்ந்து, அதாவது சீட்டு தரலன்னு ஒரு கட்சியில் போய் சேர்ந்தது நீ கேள்விப்பட்டிருக்கீங்க. நான் அஞ்சு கேட்டேன் ரெண்டு தான் தர்றாங்க, ஆ போய் சேர்ந்ததை கேட்டுப்போம்.
தரேங்கன்னு.
ஆனால் நான் ஒன்று கூட கேட்கல, எனக்கு அஞ்சு சீட்டு தந்தாங்க, இதை வச்சு நான் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கட்சியும் வேணாம் கூட்டணி வேணான்னு போய் பிஜேபியில் சேர்ந்துட்டாப்புல. என்னன்னு கேட்டிருக்காரு, ஜி இல்லை உங்களை பார்க்கணுன்றார் அவ்வளோதான், சீட்டு ஒரு அஞ்சு சீட்டு தள்ளி விடுங்க அவருக்குன்னு இருக்காங்க. யார் இப்போ மத்திய பாஜக வந்து அஞ்சு அஞ்சா தள்ளி விடுங்க தம்பி, ஒருத்தர் வர்றாருன்றீங்க, அவர் மூப்பனார் பையன் வேறு சொல்கிறீங்க, இல்லை தயவுசெய்து சொல்லிடுறாங்க இங்கேருந்து ஓடி போயிடுவார், ஏன்னா டெல்லியை தாண்டி அவர் வேறு காஷ்மீர் பக்கமாக போய் பாகிஸ்தான் தான் போகணும், ஏன்னா தயவுசெய்து சீட்டை பற்றி பேசாதீங்க ஜி, அவர் சீட்டு அஞ்சு சீட்டு தர்றாங்கன்னு சொல்லி மன வருத்தத்தில் தான் நம்மகிட்டே வராரு, நம்மகிட்ட எந்த சீட்டுமே அவர் எதிர்பார்க்கல. எனக்கு வந்து மேடையில் ஜி பேசுகிறப்ப ஒரு ஓரத்தில் சீட்டை போட்டிங்கன்னா நான் உட்காந்து எதாவது பேசிட்டு போவேன்னு சொல்கிறாருன்னொடனே, சரி அப்படியா சீட்டு வேண்டாமா, அப்புறம் யார்கிட்ட தான் இந்த சீட்டை கொடுப்பீங்க அப்படின்னு. அப்புறம் வந்து இவர் இவர்கிட்ட அஞ்சு சீட்டு கொடுக்குறேன்ருக்காங்க எஸ்ஆர்எம். அவர் பார்த்துருக்காரு, ஏற்கனவே ஒரு சீட்டுக்கே என் சொத்தை எழுதி வாங்கிடுவாங்க, என்ன நான் ஏதோ கட்ட பஞ்சாயத்துக்காரன் அவன் காசு கொடுக்குறவனை விட்டு தப்பிக்கிறதுக்காக எம்பி ஆகணும்னு பார்க்குறேன், மாறி மாறி பண்ணி ஆகி ஆகிட்டுருக்கேன். இப்போ ஏன் ஒரு சீட்டுக்கே என்னை எப்படியும் மொட்டையடிச்சு மிளகா தடவி ஒரு இருபத்தஞ்சி கோடி முப்பது கோடி செலவு இழுத்து விட்ருவாங்க. மூணு சீட்டுனா நான் யாரை போய் நிறுத்தி வெட்டி அவனுக்கு செலவு பண்ணுறதுன்னு வேண்டான் இருக்காப்புல. சரி மூணு எடுத்துக்கங்கன்னு இருக்காங்க. சரி ரெண்டு வேணா கொடுங்கன்னு இருக்காப்புல. ரெண்டு கேட்டிருக்காப்புல, ரெண்டு கொடுங்க, சரி உங்களால் சமாளிக்க முடியலன்னா ரெண்டு கொடுங்கன்னு கேட்டிருக்காப்புல. அப்புறம் கிருஷ்ணசாமி கேட்டிருக்காங்க, ஐயோ எனக்கு சீட்டே வேணான்னு இருக்காப்புல. என்னங்க எப்படி சொல்கிறீங்கன்னா, ஒரு சீட்டு வேணால் கொடுங்க, இல்லைன்னா வேணாம் நான் கூட்டணி விட்டு போயிடுறேன் இருக்காப்புல, அதிமுகவுக்கு போயிடுறேன்.
ஏன்னா அவர் இன்னைய வரைக்கும் எதுவும் சொல்லல, பாஜக பக்கம் வர்ற
வரேன்னு சொல்லலை, இந்த கூட்டத்துக்கு வரல வரலன்னு நினைக்கிறேன், மோடி கூட்டத்துக்கு வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏடிஎம்கேல சீட்லாம் தரமாட்டோம், ஒரு சீட்டு தான் தரேன்னு இருக்காங்க. அந்த உறுதிமொழி இருந்தால் நான் வரேன், நீங்கள் நாலஞ்சு சீட்டு எனக்கு தந்தீங்கன்னா நான் வரமாட்டேன் இருக்காப்புல.
இல்ல, அவர் தான் கடந்த காலத்துல ரெண்டு வாங்கி ரெண்டுத்துல போட்டு
ரெண்டில் போட்டு திமுக ஒரு டைம் ரெண்டு சீட்டு கொடுத்தோன்னே வால்பாறையிலையும் போட்டார், இங்கேயும் போட்டு ரெண்டு மண்ணை கவிட்டு போயிடுச்சு. ஸோ இப்போ இப்போ எடப்பாடிட்டே ஃபோனில் சொல்லியிருக்காரு, இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, அஞ்சு சீட்டு தரேன் ஆறு சீட்டு தரேன்னீங்கன்னா நான் வரவே மாட்டேன், சென்னை பக்கமே வர மாட்டேன், ஒரு சீட்டுனா சொல்லுங்கள் நான் வரேன் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு எடப்பாடி இந்த எப்படின்னா நாற்பதில் ஒன்று போயிருக்கு. இப்போ ஒரு சீட்டு யாருக்கா தள்ளி விடலான்னா ஒன்று தள்ளி விடலாம், இன்னும் முப்பத்தஞ்சில் எப்படி நிற்கிறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ ஆள் பிடிக்கிற கலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, பணக்காரன் இப்போ நேராக கட்டி இறக்கி விடலான்னு சொல்லி.
நமக்கு தெரிஞ்சவர் கூட ஒருத்தரை கூப்பிட்டு பேசியிருக்காங்க சீட்டு தரேன்னு. அவருக்கு ச கட்சிக்கு சம்மந்தமே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது சீட்டு வேணான்னு சொல்லி தான் பிஜேபியில் போய் சேர்றாங்க. அங்கேயும் வேணான்னு தான் போய் சேர்றாங்க. சரி அண்ணாமலையே நிற்கட்டும், எதை எத்தனை வேணாலும் நிற்கட்டும்னு போய் இப்போ எல்லாம் போட்டிருக்காங்க. தேவநாதன் ஒரு சீட்டு தான் கேட்டிருக்காப்புல. ஏன்னா அதுக்கு மேலே நம்ம கம்பெனி தாங்காது. ஏன்னா தேவநாதன் எப்படின்னா, தேவநாதனுக்கு கட்சியிலேருந்து அஞ்சு கோடி பத்து கோடியை வாங்கிட்டு ஒரு எட்டு கோடியை ஒதுக்கிட்டு ரெண்டு கோடியை செலவு பண்ணி எட்டு கோடி லாபம் பார்த்துருவாப்புல. நல்ல பிஸ்னஸ் மேன் அவர், ரைட்டா?
ம்.
அதனால் அவருக்கு அந்த டெக்னிக் தெரியும். வாசன் பாவம் அவருக்கு தெரியாது அந்த டெக்னிக், அந்த மாதிரிலாம் போக மாட்டாப்புல. அதே மாதிரி ஜான் பாண்டியெல்லாம் அந்த மாதிரிலாம் இப்போ ஆட்டையை போடணுன்றதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு இது இருக்காது. ஸோ அதனால் இப்போ ஜான் பாண்டியன் கூட ரெண்டு சீட்டு கொடுத்தா அவங்க ஒய்ஃபுக்கு ஒன்று அவருக்கு ஒன்று நிற்கலாம், அதுக்கு மேலே ஆள் இல்லை. இப்போ எப்படி தள்ளி பார்த்தாலும் பிஜேபியில் ஒரு ஆறு சீட்டு வேணால் ஒதுக்கலாம். மீதி முப்பத்தி நாலில் பிஜேபி நின்று தான் ஆகணும், மண்ணை கவி தான் ஆகணும், டெபாசிட் இழந்து தான் ஆகணுன்ற ஒரு நிலை அங்கே இருக்குது.
எந்த அளவுக்கு இது போகுது? அண்ணாமலையோட யாத்திரை ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. அடுத்த கண்டென்ட் அவர் என்ன ரிலீஸ் பண்ண போறாருங்கிறத நம்ம எலெக்ஷன் நெருங்க நெருங்க பார்க்கலாம். ஏன்னா நிறைய ஃபைல்ஸ் இருக்கு, ஒவ்வொன்றா நான் ரிலீஸ் பண்றப்ப தான் உங்களுக்கு டிஆர்பி போகணும் எல்லாம் ப்ரெஸ் மீட்ல சொல்லிட்டு தான் தலைமறைவு. நிறைய கண்டென்ட் இருக்கு, எலெக்ஷன் வரைக்கும் கொடுப்பேன்.
ஆ அதான்
டிவியெல்லாம் யாரும் பார்க்கறதில்ல, நம்ம பேட்டிகள் இதை தான் அரசியலை தான் வீட்டில் பார்க்குறாங்க லேடிஸ் கூட அப்படின்னு வேற சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
அது யாரோ அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அதை அப்படியே நம்பி சொல்லியிருக்காங்க.
நல்லா வெயிட்டான கண்டென்ட் அடுத்தடுத்து ஆக்ஷன் பிளாக்காக எலெக்ஷன் வரைக்கும் நமக்கு இருக்குது. நம்ம பார்க்கலாம், பேசலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.